என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நம்ம ரின்மேட்டிக் லிக்விட்லாம் வாங்கணும் அப்படின்னா இந்த கவரில் கொடுப்பாங்க இல்லைங்களா? இந்த கவரை அந்த லிக்விட்லாம் யூஸ் பண்ணி முடிச்ச பிறகு எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதனுடைய மேல் பகுதியை கட் பண்ணி தனியாக ரிமூவ் பண்ணிடுங்க. பாட்டம் போர்ஷனை நம்ம என்ன பண்ணலாம்னு பார்க்கலாங்க. பாருங்க, இதுக்கு பாட்டமில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹோல்ஸ் போட போகிறோம். அதுக்கு முன்னாடி சைடில் வந்து இந்த மாதிரி சின்னதாக வந்து ஓப்பன் ஆகாத அளவுக்கு அந்த எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய பிளாஸ்டிக்கை மட்டும் கட் பண்ணி ரிமூவ் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, இந்த மாதிரி கட் பண்ணிக்கணும். எதுக்காக அந்த மாதிரி கட் பண்ணுறோம் அப்படின்னா, மேலே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஒரு சென்டிமீட்டர் அளவுக்கு இந்த மாதிரி வெளிப்பக்கமாக மடிச்சு விட போகிறோம். ஸோ அதனால் கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படின்றதுக்காக மடிக்கிறதுக்கு நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேங்க. பாருங்க, கட் பண்ணிட்டு இந்த மாதிரி மடிச்சு விட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இந்த கவருடைய பாட்டமில் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக ஹோல்ஸ் வந்து தேவையான அளவுக்கு போட்டு எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு அஞ்சு ஹோல்ஸ் வந்து போட்டு எடுத்துக்கிறேன். பாருங்க, சிசரை ஹீட் பண்ணிட்டு போட்டிங்க அப்படின்னா ஈஸியாக வந்து போட்டு முடிச்சிடலாங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டு முடிச்ச பிறகு இதுக்கு மேலே கவர் பண்ணுறதுக்காக நான் ஓல்டு கிளாத் எடுத்திருக்கேன். அந்த ஓல்டு கிளாத் வந்து எதனுடையதுன்னு பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுடைய பழைய பேண்ட்லாம் இருக்கும் இல்லைங்களா, அந்த பேண்ட்டை வந்து எடுத்தீங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அந்த கவருடைய ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி மெஷர் பண்ணிட்டு அந்த பேண்ட்டுடைய பாட்டம் போர்ஷனை கட் பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ நம்ம அதுக்கு உள்ள வந்து இந்த கவரை இன்சர்ட் பண்ணி விட்டுடலாங்க. இன்சர்ட் பண்ணி விட்டுட்டு டாப்பில் வந்து கொஞ்சம், அதாவது ஒரு சென்டிமீட்டர் அளவுக்கு கிளாத்தை உள்பக்கமாக மடிச்சு விட்டு நீங்கள் ஸ்டாப்லர் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸ்டாப்லர் பண்ணால் மட்டும் தான் கரெக்டாக இருக்கும். ஸோ அதனால ஸ்டாப்லர் பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எக்ஸ்ட்ரா கிளாத் இருந்துச்சு அப்படின்னா அதையும் ஃபோல்ட் பண்ணி விட்டு நீங்கள் மடிச்சு இந்த மாதிரி ஸ்டாப்லர் பண்ணி விட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா கிளாத்தை நான் ஃபோல்ட் பண்ணுற மாதிரி ஃபோல்ட் பண்ணி அழகாக வந்து ஸ்டாப்லர் பண்ணிக்கோங்க. ஆக மொத்தம் இந்த கவர் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிளாத்தை வச்சு நம்ம கவர் பண்ணுறோம். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாட்டம்லேயும் நான் வந்து ஸ்டாப்லர் பண்ணி எடுத்துக்கிறேன். ஸ்டாப்லர் பண்ணுறதுக்கு கம்ஃபர்டபுளாக தான் இருக்கும். அந்த கிளாத்தையும் கீழே இருக்கக்கூடிய பிளாஸ்டிக்கையும் பிடிச்சு நீங்கள் இந்த மாதிரி ஸ்டாப்லர் பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதாங்க, ஃபுல்லாகவே கவர் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ நம்மளுக்கு பார்க்கறதுக்கு நீட்டாக இருக்கும். பாட்டமில் ஹோல்ஸ் இருக்குது, டாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் இருக்குது உங்களுக்கு. ஸோ பார்க்கவும் நீட்டாக அழகாக ஒரு பேஸ்கெட் மாதிரி கிடச்சிருக்கும். ஸோ இதுக்குள்ள நீங்கள் மண்ணெல்லாம் ஃபில் பண்ணிட்டு ஒரு பிளான்டரை அழகாக இதை யூஸ் பண்ணிக்கலாம். லைஃப் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒன் இயர் ஆனால் கூட கிழிஞ்சு போகாமல் இந்த பிளாஸ்டிக் பேக் ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்குங்க. பாருங்க, இந்த மாதிரி உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய குட்டி குட்டி பிளான்ட் எல்லாம் வளர்க்குறதுக்கு இந்த பிளான்டர் ரொம்பவே அழகாக இருக்கும். ஜீரோ காஸ்ட்டில் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தூக்கி குப்பையில் போடக்கூடிய ஒரு பிளாஸ்டிக் கவரை யூஸ் பண்ணி சூப்பரான பிளான்டர் வந்து ரெடி பண்ணியாச்சுங்க. பார்க்கவும் ரொம்ப நீட்டாக அழகாக இருக்குங்க. பாருங்க எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தேவைப்பட்ட நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க.